குரு பிரம்மா குருர் விஷ்ணு குருர் தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. வணக்கம், நான் உங்கள் ஜோதிடர் யுவஸ்ரீ விஸ்வநாதன். நம்ம சேனல்ல சொல்லுகின்ற ஆன்மீக தகவல்கள், ராசி பலன் இதெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க இப்ப பஞ்சாங்க குறிப்புகள் குறித்து பார்க்கலாம். ஜனவரி மாதம் 13ஆம் தேதி, இன்றைய கிழமை செவ்வாய்க்கிழமை, மார்கழி மாதம் 29ஆம் தேதி. இன்றைய சூரிய உதயம் காலை 6:34 மணிக்கு உதயமாகின்றது. இன்றைய திதி மாலை 5:36 மணி வரைக்கும் தசமி திதி, அதற்கு பின்பாக ஏகாதசி திதி இருக்கின்றது. இன்றைய தினம் முழுவதும் விசாகம் நட்சத்திரம் இருக்கின்றது. இன்றைய தினத்துல முழுவதுமாக மரண யோகம் கூடிய தினமாக இருக்கிறது. இன்றைய நல்ல நேரம் காலையில 10:30 மணி முதல் 11:30 மணி வரை, மாலையில் 7:30 மணி முதல் 8:30 மணி வரை. இன்றைய ராகு காலம் மதியம் 3 மணியிலிருந்து 4:30 மணி வரைக்கும், குளிகை நேரம் மதியம் 12 மணி முதல் 1:30 மணி வரைக்கும், யமகண்ட நேரம் காலையில 9 மணியிலிருந்து 10:30 மணி வரைக்கும். இன்றைய சந்திராசிரம நட்சத்திரக்காரர்கள் முழுவதுமாக ரேவதி நட்சத்திரம் இருக்கின்றது. இனி 12 ராசி பலன்கள் குறித்த தகவல்களை பார்க்கலாம். மேஷ ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய செவ்வாய் பகவான் ராசியிலிருந்து பாகிஸ்தானத்தில் அமர்வு பெற்றுள்ளார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து களத்திரஸ்தானத்துல அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல நல்ல முயற்சிகள் இருக்கும். திருமணம் சம்பந்தமான விஷயங்கள் கைகூடக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றது. வரன் பார்க்கக்கூடிய விஷயங்கள்ல வெற்றி வாய்ப்புகள் இன்றைய தினத்துல இருக்கும். அதனால திருமணம் சார்ந்த முயற்சிகளை இன்றைய தினத்துல எடுத்து செய்யலாம். உங்களுடைய திருமணம் சார்ந்த முயற்சிகளாக இருந்தாலும், அது போல பிசினஸ் சம்பந்தப்பட்ட முயற்சிகளாக இருந்தாலும், வெளிநாடு பயணங்கள் சம்பந்தப்பட்ட முயற்சிகளாக இருந்தாலும் இன்றைய தினத்துல வெற்றி வாய்ப்புகள் உண்டு. ஒரு சிலருக்கு அவங்களுடைய இளைய சகோதர சகோதரிகள் வழியில இருந்தெல்லாம் இந்த விஷயங்களுக்கு ஆதரவுகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகுதியானதாக இருக்கின்றது. இன்றைய தினத்துல கணவன் மனைவிக்கு இடையே அப்படின்னு பார்க்கும் பொழுது நல்ல புரிதல்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றது. ஒரு இணக்கம் மிகுந்த தம்பதியினராக நீங்க இருக்கக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே அதிகமானதாக இன்றைய தினத்துல இருக்கின்றது. இன்றைய தினத்துல பார்த்தீங்கன்னா பார்ட்னர்ஷிப் பிசினஸ் சம்பந்தமான விஷயங்கள்ல நல்ல முன்னேற்ற நிலைகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. இதற்காக ஒப்பந்தம் போடக்கூடிய விஷயங்கள் இதெல்லாம் நடக்கக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமானதாக இருக்கின்றது.
அஸ்வினி நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது ஒரு சிலருக்கு இடமாற்றம் சார்ந்த எண்ணங்கள் இன்றைய தினத்துல வரலாம். அது குறித்தெல்லாம் உங்களுடைய நண்பர்களிடமோ அப்படி இல்லைன்னா உங்களுடைய மனைவியிடமோ பேச்சுவார்த்தைகள் நடத்தக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கிறது. பரணி நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது வரன் சார்ந்த விஷயங்கள் இல்லைன்னா பயணங்கள் சார்ந்த விஷயங்கள், பிஸ்னஸ் சம்பந்தமான விஷயங்கள், இதன் ரீதியில சிறு தூர பயணங்கள் போகக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இன்றைய தினத்துல இருக்கின்றது. கார்த்திகை நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது வங்கி ரீதியிலான பேச்சுவார்த்தைகள்ல எல்லாம் வெற்றி வாய்ப்புகள் இன்றைய தினத்துல அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. உங்களுடைய ராசியான நிறம்னு பார்க்கும் பொழுது ஆரஞ்சு நிறத்தை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் சிவபெருமான் வழிபாடு. ரிஷபராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சுக்கிர பகவான் ராசியிலிருந்து அஷ்டமஸ்தானத்தில் அமர்வு பெற்றுள்ளார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து ருணரோக சத்துருஸ்தானத்துல அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். பேச்சுவார்த்தைகள்ல நிதான நிலைகள் அவசியம். ஒரு சிலருக்கு வரவுக்கு மேல செலவினங்கள் இருக்கக்கூடிய சூழல்கள் இன்றைய தினத்துல அதிகமாக இருக்கின்றது. குடும்ப வழியிலான செலவினங்களை ஏற்க வேண்டிய சூழல்கள் இன்றைய தினத்துல மிகுதியானதாக உங்களுக்கு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே அதிகமானதாக இருக்கின்றது. தாய் வழி மூத்த உடன்பிறப்புகள் இருக்கிறாங்க அப்படின்னா அவங்க வழியிலிருந்து செலவினங்கள் இல்லைன்னா இந்த மாதிரியான உறவு முறைகள் வழியிலிருந்து கருத்து மோதல் பிரச்சனைகள் இதெல்லாம் இருக்கக்கூடிய சூழல்கள் அதிகமானதாக இன்றைய தினத்துல இருக்கின்றது. இன்றைய தினத்துல பள்ளி கல்வி சம்பந்தப்பட்ட செலவினங்களை செய்ய வேண்டிய சூழல்கள் அதிகமாக இருக்கும். கண் சார்ந்த பகுதிகள், முகம் சார்ந்த பகுதிகளில் கவன நிலைகள் அவசியமானதாக இன்றைய தினத்துல இருக்கின்றது. அதன் வழியில சின்ன சின்ன தொந்தரவுகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே அதிகமானதாக உள்ளது. கார்த்திகை நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் குறித்த முயற்சிகள் இருந்தா இன்றைய தினத்துல எடுத்து செய்யலாம். புதிதான வேலை ரீதியிலான தேடுதல்கள் இருந்தாலும் இன்றைய தினத்துல முயற்சிகளாக செய்யலாம். ரோகிணி நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது வழக்கு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை எதிர்கொள்ள வேண்டிய சூழல்கள் இருக்கலாம். அதனால கவன நிலைகள் அவசியமானதாக உள்ளது. மிருகசீர்ஷ நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது இன்றைய தினத்துல எல்லா விஷயங்கள்லையும் நிதானங்கள் அவசியம். பேச்சுவார்த்தைகள், ஒரு செலவு செய்யக்கூடிய விஷயங்கள், இந்த மாதிரி எல்லாத்துலேயும் நிதான நிலைகள் அவசியம். உங்களுடைய உடைமைகள் சார்ந்த விஷயங்கள்ல கூடுதல் கவன நிலைகள் முக்கியமானதாக இன்றைய தினத்துல இருக்கிறது. உங்களுடைய ராசியான நிறம் அப்படின்னு பார்க்கும் பொழுது இன்றைய தினத்துல சந்தன நிறத்தை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் லக்ஷ்மி தேவி வழிபாடு.
மிதுன ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய புத பகவான் ராசியிலிருந்து அஷ்டமஸ்தானத்தில் அமர்வு பெற்றுள்ளார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல குழந்தை பேறு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றது. குழந்தை செல்வத்திற்காக ஏங்கிக் கொண்டிருக்கக்கூடிய தம்பதியினர்களுக்கு நல்ல செய்திகள் இன்றைய தினத்துல கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. உங்களுக்குன்னு பார்த்தீங்கன்னா இன்றைய தினத்துல மதிப்பு மரியாதைகள் உயரக்கூடிய தினம். ஒரு நல்ல முன்னேற்ற நிலைகள் உங்களுக்கு இருக்கக்கூடிய சூழல்கள் இருக்கின்றது. இறை சம்பந்தமான விஷயங்கள்ல நாட்டங்கள் சற்று அதிகமானதாக இன்றைய தினத்துல இருக்கும். அது போல இன்றைய தினத்துல குலதெய்வ வழிபாடை எடுத்து செய்யலாம். குலதெய்வத்தினுடைய அருளை பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. அது மட்டும் இல்லாம சிவபெருமானினுடைய வழிபாடு முறைகளையும் இன்றைய தினத்துல தாராளமாக எடுத்து செய்யலாம். இன்றைய தினத்துல உங்களுடைய பிள்ளைகள், தந்தை வழி உறவுகள், மாமன்மார் உறவுகள், அது போல மனம் விரும்பிய நண்பர்கள், இவங்க எல்லாருக்கும் ஆதரவு தரக்கூடிய நபர்களாக நீங்க இருக்கக்கூடிய சூழல்கள் இருக்கின்றது. மிருகசீர்ஷ நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது உங்களுடைய பிள்ளைகளுக்கும் இன்றைய தினத்துல உயர்வான ஒரு தினமாக இருக்கின்றது. நல்ல முன்னேற்ற நிலைகள் அவங்களுக்கு இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கின்றது. திருவாதிரை நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது பூர்வீகம் சம்பந்தப்பட்ட சிந்தனைகள், தொடர்புகள் இதெல்லாம் இன்றைய தினத்துல அதிகமானதாக இருக்கக்கூடிய சூழல்கள் உள்ளது. புனர்பூச நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது கலைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஆர்வங்கள் இருக்கும். கலைத்துறை சார்ந்த விஷயங்களுக்காக முயற்சிகள் எடுக்கக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமானதாக இன்றைய தினத்துல இருக்கிறது. அரசியல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லையும் ஈடுபாடுகள் இன்றைய தினத்துல அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. உங்களுடைய ராசியான நிறம் நீல நிறத்தை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் பெருமாள் வழிபாடு. கடக ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சந்திர பகவான் ராசியிலிருந்து சுகஸ்தானத்துல அமர்வு பெற்றவராக இருக்கிறார். இன்றைய தினத்துல பாத்தீங்கன்னா சொத்துக்களை நிலைப்படுத்தக்கூடிய எண்ணங்கள் அதிகமாக இருக்கும். புதிதாக சொத்துகள் வாங்கக்கூடிய முயற்சிகள் இன்றைய தினத்துல இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. அது போல வாகனங்களை வாங்கக்கூடிய முயற்சிகளும் இன்றைய தினத்துல அதிகமானதாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. ஒரு சிலருக்கு மறைமுகமான ரகசியமான விஷயங்களுக்காக திட்டம் தீட்டக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே இன்றைய தினத்துல அதிகமானதாக இருக்கின்றது. இன்றைய தினத்துல பாத்தீங்கன்னா பண்ணை சம்பந்தமான விஷயங்கள் எல்லாம் வச்சு நடத்துறீங்கன்னா அதுல உங்களுக்கு சின்ன சின்ன முதலீடுகளை செய்யக்கூடிய எண்ணங்கள், வாய்ப்புகள் இதெல்லாம் அதிகமானதாக இருக்கும்.
வீட்டுல சுப காரியங்கள் எல்லாம் நடக்கக்கூடிய சூழல்கள் உள்ளது. அதற்காக சிறு சிறு செலவினங்களை செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுக்கான சூழல்களும் இன்றைய தினத்துல இருக்கிறது. புனர்பூச நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது இன்றைய தினத்துல நீங்க உங்களுடைய அம்மா, உறவு முறைகள், அண்டை அயலார்கள் இவங்க எல்லாருக்கும் ஆதரவு தரக்கூடிய வாய்ப்புகள் மிகுதியானதாக இருக்கின்றது. உங்களுடைய அம்மாவிற்கு நல்ல முன்னேற்ற நிலைகள் இன்றைய தினத்துல இருக்கும். பூசம் நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது இன்றைய தினத்துல டிகிரி படிக்கக்கூடிய மாணவர்கள் எல்லாம் இருக்கிறீங்கன்னா படிப்புல நல்ல ஈடுபாடுகள் காட்டுவீங்க. சின்ன சின்ன படிப்பு சம்பந்தப்பட்ட செலவினங்களை இன்றைய தினத்துல ஏற்க வேண்டிய சூழல்கள் இருக்கிறது. ஆயில்யம் நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது இன்றைய தினத்துல நல்ல முன்னேற்ற நிலைகள் இருக்கக்கூடிய சூழல்கள் எல்லாமே அதிகமானதாக இருக்கின்றது. உங்களுடைய ஒரு வியாபாரம் சார்ந்த விஷயங்களாக இருந்தாலும் இன்றைய தினத்துல நல்ல முன்னேற்ற நிலைகள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் உள்ளது. உங்களுடைய ராசியான நிறம் இன்றைய தினத்துல லைட் எல்லோ கலரை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் பார்வதி தேவி வழிபாடு. சிம்ம ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சூரிய பகவான் ராசியிலிருந்து பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல அமர்வு பெற்றுள்ளார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து சகோதர ஸ்தானத்துல அமர்வு பெற்றிருக்கின்றார். இன்றைய தினத்துல நல்ல காரியங்கள் குறித்த முயற்சிகள் எல்லாம் எடுத்து செய்வீங்க. விரும்பிய காரியங்களை எடுத்து செய்வீங்க. அதுல உங்களுக்கு வெற்றி வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கக்கூடிய சூழல்கள் இருக்கின்றது. காது சம்பந்தமான பகுதிகளில் மட்டும் சின்ன சின்ன தொந்தரவுகள் ஒரு சிலருக்கு இருக்கலாம். அதுல கவன நிலைகள் அவசியமானதாக இன்றைய தினத்துல இருக்கின்றது. உங்களுடைய சகோதர சகோதரிகள், இளைய சகோதர சகோதரிகள் இருக்கிறாங்கன்னா அவங்களுக்கு இன்றைய தினம் ஏற்றமான தினமாக உள்ளது. உங்களுடைய மாமன்னார், வேலையாட்கள் இவங்களுக்கும் இன்றைய தினத்துல மதிப்பு மரியாதைகள் எல்லாம் உயரக்கூடிய ஒரு உன்னதமான தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. இன்றைய தினத்துல விரும்பிய இடமாற்றங்கள் அமையக்கூடிய சூழல்கள் அதிகமாக இருக்கிறது. அப்படி இல்லைன்னா இடமாற்றம் சார்ந்த விஷயங்கள் வெளியில எதிர்பார்த்த லாப நிலைகளை பெறக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினத்துல இருக்கின்றது. விரும்பிய பயணங்கள் அமையக்கூடிய சூழல்கள் இன்றைய தினத்துல அதிகமானதாக இருக்கின்றது. இன்றைய தினத்துல மகம் நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது சான்றிதழ்கள், பத்திரங்கள், ஆவணங்கள் சம்பந்தமான விஷயங்கள் இதன் வழியிலிருந்து எதிர்பார்த்த லாப நிலைகள் நடக்கக்கூடிய சூழல்கள் அதிகமானதாக இருக்கின்றது. பூரம் நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது இன்றைய தினத்துல நல்ல முன்னேற்ற நிலைகள் இருக்கும். கடித ரீதியிலான தொடர்புகள் வழியில எதிர்பார்த்த லாப நிலைகளை பெறக்கூடிய சூழல்கள் இன்றைய தினத்துல அதிகமானதாக இருக்கின்றது. உத்திரம் நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது அதிர்ஷ்டகரமான செய்திகளை பெறக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினத்துல இருக்கின்றது. அதுபோல நண்பர்களோடு உல்லாசமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினத்துல இருக்கிறதுக்கான சூழல்களும் அதிகமானதாக இருக்கின்றது. இன்றைய தினத்துல உங்களுக்குன்னு நல்ல முன்னேற்ற நிலைகள், வெற்றி வாய்ப்புகள் இதெல்லாம் சற்று அதிகமானதாகவே இருக்கக்கூடிய சூழல்கள் இருக்கிறது. உங்களுடைய ராசியான நிறம் அப்படின்னு பார்க்கும் பொழுது இன்றைய தினத்துல பீச் கலரை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் சிவபெருமான் வழிபாடு. கன்னி ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய புத பகவான் ராசியிலிருந்து பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல அமர்வு பெற்றிருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து தனஸ்தானத்துல அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்தில் வரவுகள் அதிகரிக்கக்கூடிய தினம். எதிர்பார்த்த வரவுகள் எல்லாம் உங்களை வந்து சேரக்கூடிய ஒரு உன்னதமான தினமாக இருக்கின்றது. உங்களுடைய மாமியார் இருக்கிறாங்கன்னா அவங்க வழியிலிருந்து லாப நிலைகளோ இல்லைன்னா அவங்களோடனான சந்திப்புகளோ எல்லாம் இன்றைய தினத்துல நிகழும். அது போல தொழில் வழி நபர்கள் வழியிலிருந்து இல்லைன்னா தொழில் புரியுறீங்கன்னா அந்த தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் வழியில இருந்தெல்லாம் இன்றைய தினத்துல லாப நிலைகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. உங்களுடைய குடும்பத்தார்களுக்கு ஏற்றமான தினம். தாய் வழி மூத்த உடன்பிறப்புகளுக்கு இன்றைய தினத்துல உயர்வை கொடுக்கக்கூடிய ஒரு உன்னதமான தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. இன்றைய தினத்துல உத்திரம் நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது எதிர்பார்த்த வரவினங்கள் அதிகமானதாக இருக்கும். தொழில் வழியிலான வரவினங்கள் இன்றைய தினத்துல மிகுதியானதாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. ஒரு சிலர் வந்து தொழில் எல்லாம் தொடங்க போகிறீங்க அப்படின்னா அந்த விஷயங்கள் குறித்து குடும்பத்தார்களுடன் பேச்சுவார்த்தைகள் நடத்தக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினத்துல அதிகமாக உள்ளது. ஹஸ்தம் நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது இனிமையான பேச்சுவார்த்தைகள் இன்றைய தினத்துல இருக்கும். அறிவார்ந்த பேச்சுவார்த்தைகள் நிறைந்திருக்கக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய தினத்துல இருக்கின்றது. அது மட்டும் இல்லாம இன்றைய தினத்துல முகப்பொலிவு அதிகரிக்கும். ஆன்மீக ரீதியிலான ஒரு முகத்தோற்றங்கள் எல்லாம் உங்களிடம் காணக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. சித்திரை நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது பள்ளி படிக்கக்கூடிய மாணவர்கள் இருக்கிறாங்கன்னா கல்வி சார்ந்த விஷயங்கள்ல இன்றைய தினத்துல நல்ல முன்னேற்ற நிலைகள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் உள்ளது. உங்களுடைய ராசியான நிறம் இன்றைய தினத்துல நீல நிறத்தை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் விஷ்ணு பகவான் வழிபாடு. துலாம் ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சுக்கிர பகவான் ராசியிலிருந்து சகோதர ஸ்தானத்தில் அமர்வு பெற்றுள்ளார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலேயே அமர்வு பெற்றவராக இருக்கின்றார்.
இன்றைய தினத்துல உங்களுடைய ஆன்மீக ரீதியிலான சிந்தனைகள் அதிகமானதாக இருக்கும். தெளிவான சிந்தனைகளும் தெளிவான செயல்பாடுகளும் அதிகமாக இருக்கும். அறிவார்ந்த ஒரு செயல்பாடுகளும் அறிவார்ந்த ஒரு சிந்தனைகளும் மிகுந்திருக்கக்கூடிய தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. எந்த விஷயத்திலையுமே நன்றாக யோசித்து செயல்படக்கூடிய நபராக நீங்க இன்றைய தினத்துல இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறது. எந்த ஒரு விஷயங்கள் குறித்த முயற்சிகள் எடுத்தாலும் இன்றைய தினத்துல உங்களுடைய தந்தை வழியிலிருந்து ஒரு சில அந்நிய நபர்கள் வழியில இருந்தெல்லாம் உங்களுடைய செயல்களுக்கு ஆதரவுகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகுதியானதாக இருக்கின்றது. இன்றைய தினத்துல வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் வெளியில முயற்சிகள் எடுக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. அதுபோல அரசியல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஈடுபாடுகள் இருக்கும். பெரிய அளவிலான இறை சார்ந்த காரியங்கள்ல அதிக நாட்டங்கள் கொண்டு அதற்காக ஈடுபடக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய தினத்துல இருக்கிறது. தான தர்ம சிந்தனைகளும் இன்றைய தினத்துல மிகுதியாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. இன்றைய தினத்துல சித்திரை நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது உயர்வான முன்னேற்றத்தை தரக்கூடிய தினம். நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகளை தாராளமாக இன்றைய தினத்துல எடுத்து செய்யலாம். சுவாதி நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது இன்றைய தினத்துல எல்லா காரியங்கள்லையும் உங்களுடைய தந்தை வழியிலிருந்து சப்போர்ட் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. உங்களுடைய பெயருக்கு மதிப்பு மரியாதைகள் உயரக்கூடிய ஒரு உன்னதமான தினமாக இன்றைய தினம் உள்ளது. விசாகம் நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது இன்றைய தினத்துல அரசியல் துறையில ஈடுபட்டு இருக்கிறீங்கன்னா குறிப்பிட்ட அளவு முன்னேற்றத்தை தரக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் அப்படின்னு பார்க்கும் பொழுது லைட் எல்லோ கலரை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் லக்ஷ்மி தேவி வழிபாடு. விருச்சிக ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய செவ்வாய் பகவான் ராசியிலிருந்து தனஸ்தானத்தில் அமர்வு பெற்றுள்ளார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து விரயஸ்தானத்துல அமர்வு பெற்றிருக்கிறார். இன்றைய தினத்துல தேவையில்லாத விஷயங்கள் வெளியில விரய செலவுகள் இருக்கும். கவனத்தோடு செயல்பட வேண்டிய அவசியங்கள் இருக்கின்றது. உங்களுடைய வெளிநாடு பயணங்கள் சார்ந்த விஷயங்கள் வழியில சற்று அலைச்சல்கள் இருக்கும். அப்படி இல்லைன்னா அதன் வழியில செலவினங்கள் கூடுதலாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகுதியானதாக இன்றைய தினத்துல இருக்கின்றது. அதனால வெளிநாடு பயணங்கள் மேற்கொள்ளும் பொழுது கவன நிலைகள் முக்கியமானதாக இன்றைய தினத்துல இருக்கின்றது. கடன்களை திரும்ப செலுத்தக்கூடிய முயற்சிகள் இன்றைய தினத்துல இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறது. ரகசியமான மறைமுகமான விஷயங்கள்ல ஒரு சிலருக்கு இன்றைய தினத்துல ஈடுபாடுகள் அதிகமாக இருக்கும். உங்களுடைய இந்த மாதிரியான காரியங்கள்ல கவன நிலைகள் அவசியமானதாக இன்றைய தினத்துல இருக்கின்றது.
இன்றைய தினத்துல வியாபாரத்துறையில இருக்கிறீங்கன்னா உங்களுக்கு விற்பனை சார்ந்த விஷயங்கள்ல கூடுதல் கவன நிலைகள் அவசியமானதாக இருக்கின்றது. இன்றைய தினத்துல விசாகம் நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது கண் சார்ந்த பகுதிகள், பாதம் சார்ந்த பகுதிகள் இந்த மாதிரியான இடங்கள்ல கவன நிலைகள் அவசியமானதாக இருக்கிறது. அனுஷம் நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது இன்றைய தினத்துல ஆராய்ச்சி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் இருக்கிறீங்கன்னா உங்களுக்கு ஏதாவது இடர்பாடுகள் எல்லாம் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. அது போல கேட்டை நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது இன்றைய தினத்துல தூக்கமின்மை சார்ந்த பிரச்சனைகளை எதிர்கொள்ள வேண்டிய சூழல்கள் அதிகமானதாக இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் அப்படின்னு பார்க்கும் பொழுது இன்றைய தினத்தில் ஆரஞ்சு நிறத்தை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் சிவபெருமான் வழிபாடு. தனுசு ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய குரு பகவான் ராசியிலிருந்து களத்திரஸ்தானத்துல அமர்வு பெற்றுள்ளார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து லாபஸ்தானத்துல அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். பல்வேறு லாப நிலைகள் இன்றைய தினத்துல உங்களுக்கு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. உங்களுக்குன்னு புகழ் கூடக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே மிகுதியானதாக இருக்கின்றது. விரும்பிய காரியங்கள்ல இன்றைய தினத்துல நீங்க ஈடுபடுவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றது. திருமண சம்பந்தப்பட்ட விஷயங்கள் வழியில ஒரு சிலருக்கு வெற்றி வாய்ப்புகள் இருக்கும். விரும்பிய வரன் சார்ந்த விஷயங்கள் இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இன்றைய தினத்துல மிகுதியானதாக இருக்கின்றது. பிசினஸ் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் வழியில எதிர்பார்த்த லாப நிலைகள் அதிகமானதாக இன்றைய தினத்துல இருக்கும். உங்களுடைய மனைவி, நண்பர்கள், பார்ட்னர் இந்த மாதிரியான நபர்கள் வழியில இருந்து உங்களுக்கு லாப நிலைகள் இன்றைய தினத்துல அதிகமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இவங்க வழியில இருந்து உங்களுக்கு ஆதரவுகள் எல்லாம் கிடைக்கக்கூடிய சூழல்கள் மிகுதியானதாக இருக்கின்றது. மூலம் நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது நீங்க உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகள் இருக்கிறாங்கன்னா அவங்களுக்கு ஆதரவு தர வேண்டிய சூழல்கள் எல்லாம் மிகுதியானதாக உள்ளது. பூராடம் நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது சங்கம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் ஈடுபாடுகள் இன்றைய தினத்தில் அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. உத்திராடம் நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது பொது காரியங்கள்ல ஈடுபட்டு இருக்கக்கூடிய நபர்களுக்கெல்லாம் புகழ் கூடக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினத்துல மிகுதியானதாக இருக்கின்றது. இன்றைய தினம் முழுவதும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு உன்னதமான தினமாக இருக்கின்றது. நல்ல விஷயங்கள் இன்றைய தினத்தில் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. உங்களுடைய ராசியான நிறம் அப்படின்னு பார்க்கும் பொழுது ஆரஞ்சு நிறத்தை பயன்படுத்துங்க.
மகர ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சனி பகவான் ராசியிலிருந்து சகோதர ஸ்தானத்துல அமர்வு பெற்றிருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து தொழில் ஸ்தானத்துல அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல தொழில் சம்பந்தமான விஷயங்கள்ல நல்ல ஈடுபாடுகள் அதிகமாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. புதிதான தொழில் முயற்சிகள் எடுக்கக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய தினத்துல அதிகமானதாக இருக்கின்றது. ஒரு சிலருக்கு தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கருத்து மோதல், எதிரிகள், போட்டியாளர்கள் இருக்கிறாங்கன்னா அவங்க வழியில இருந்து பிரச்சனைகள், இடையூறுகள் இதெல்லாம் இருக்கிறதுக்கான சூழல்கள் மிகுதியாக இருக்கின்றது. கொஞ்சம் தொழில் சம்பந்தப்பட்ட இடங்கள்ல கவனமாக செயல்பட வேண்டிய அவசியங்களும் இன்றைய தினத்துல இருக்கின்றது. தொழில் அப்படின்னு சொல்லி வரும் பொழுது உணவு, உடை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சார்ந்த தொழில் முயற்சிகள் இன்றைய தினத்துல இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றது. வழக்கறிஞர்கள் சம்பந்தப்பட்ட தொழில் சார்ந்த முயற்சிகள் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இன்றைய தினத்துல அதிகமானதாக இருக்கின்றது. மருத்துவம் சம்பந்தப்பட்ட தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல நல்ல முன்னேற்ற நிலைகள் இன்றைய தினத்துல இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. இந்த மாதிரியான தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஈடுபாடுகள் அதிகமானதாக இருக்கக்கூடிய சூழல்கள் இருக்கின்றது. இன்றைய தினத்துல உத்திராடம் நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது உங்களுடைய மாமியார், தொழில் வழி நபர்கள் இவங்களுக்கு நீங்க ஆதரவு தர வேண்டிய சூழல்கள் அதிகமானதாக இருக்கிறது. திருவோணம் நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது தொழில் சம்பந்தப்பட்ட இடங்கள்ல நீங்க ரொம்பவும் அறிவார்ந்த நபர், ஒரு அனுபவசாலி எப்படி ஒரு விஷயத்த ஹேண்டில் பண்ணுவாரோ அந்த மாதிரி உங்களுடைய தொழில் முறைகள்ல ஈடுபடக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. அவிட்டம் நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது இன்றைய தினத்துல தொழில் சார்ந்த விஷயங்கள் வழியில சிறு சிறு செலவினங்கள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் உள்ளது. உங்களுடைய ராசியான நிறம்னு பார்க்கும் பொழுது இன்றைய தினத்துல பாசப்பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் பெருமாள் வழிபாடு. கும்பராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சனி பகவான் ராசியிலிருந்து தனஸ்தானத்தில் அமர்வு பெற்றிருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து பாக்கியஸ்தானத்துல அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல பாக்கியங்களை எல்லாம் பெறக்கூடிய தினமாக இருக்கின்றது. உங்களுக்கும் நல்ல முன்னேற்ற நிலைகள் இருக்கும். உங்களுடைய தந்தையாருக்கும் எதிர்பார்த்த நல்ல முன்னேற்ற நிலைகள் எல்லாம் இருக்கக்கூடிய உன்னதமான தினமாக இன்றைய தினம் இருக்கிறது. உங்களுடைய தந்தையாருக்கு ஆதரவுகள் தருவீங்க. உங்களுடைய தந்தையாருக்கு உங்க வழியில இருந்தும் உங்களுடைய பிள்ளைகள் வழியில இருந்தெல்லாம் இன்றைய தினத்துல ஆதரவுகள் அதிகமானதாக கிடைக்கக்கூடிய சூழல்கள் இருக்கின்றது. அந்நிய நபர்களுடனான இணக்க நிலைகள் சற்று அதிகமானதாக இன்றைய தினத்துல இருக்கும். ஆன்மீக ரீதியிலான விஷயங்கள்ல நல்ல முன்னேற்ற நிலைகள் இருக்கும். ஆன்மீக ரீதியிலான ஈடுபாடுகள் மிகுந்து இருக்கக்கூடிய தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. இன்றைய தினத்துல அரசியல் சம்பந்தப்பட்ட துறை சார்ந்த முயற்சிகள்ல நல்ல முன்னேற்ற நிலைகளை எதிர்பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் மிகுதியானதாக இருக்கின்றது. அவிட்டம் நட்சத்திரக்காரங்களுக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது இன்றைய தினத்துல பெரிய அளவிலான பூஜைகள், பிரார்த்தனைகள் இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் கலந்து கொண்டு அதுல ஈடுபாடுகள் காட்டக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினத்துல இருக்கிறது. சதயம் நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது கலைத்துறையிலெல்லாம் இருக்கிறீங்கன்னா உங்களுடைய மதிப்பு மரியாதைகள் இன்றைய தினத்துல உயர்வானதாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. பூரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது வெளிநாடு பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய எண்ணங்கள், முயற்சிகள் இதெல்லாம் அதிகமானதாக இன்றைய தினத்துல இருக்கும். வெளிநாடு ரீதியிலான வேலை இல்லைன்னா தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லையும் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. உங்களுடைய ராசியான நிறம் பாச பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் ஹனுமன் வழிபாடு. மீன ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய குரு பகவான் ராசியிலிருந்து சுகஸ்தானத்தில் அமர்வு பெற்றிருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து அஷ்டமஸ்தானத்துல அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல உங்களுடைய செயல்பாடுகள்ல நிதான நிலைகள் அவசியம். புதிதாக சொத்துகள் வாங்க முயற்சிகள் செய்யறீங்க, இல்லை ஏற்கனவே சொத்துகள் இருக்குது அப்படின்னா அதன் வழியிலிருந்து இன்றைய தினத்துல சின்ன சின்ன தொந்தரவுகள், இடையூறுகள் இதையெல்லாம் சந்திக்க வேண்டிய சூழல்கள் அதிகமாக இருக்கின்றது. உங்களுடைய தாயார் இருக்கிறாங்க, உங்களுடைய உறவு முறைகள், அண்டை அயலார்கள் இவங்கெல்லாம் இருக்கிறாங்கன்னா இவங்க வழியிலிருந்து உங்களுக்கு ஏதேனும் ஏமாற்ற நிலைகளோ பிரச்சனைகளோ பெரிய அளவிலான செலவினங்களோ இதெல்லாம் இருக்கக்கூடிய சூழல்கள் அதிகமாக இருக்கின்றது. உடல் நலம் சார்ந்த விஷயங்கள்ல முக்கியமாக கவன நிலைகள் அவசியமானதாக இன்றைய தினத்தில் இருக்கின்றது. பண்ணையெல்லாம் வச்சு நடத்துறீங்க அப்படின்னா அந்த உயிரினங்களின் மீது கூடுதல் கவன நிலைகள் அவசியமானதாக இன்றைய தினத்தில் இருக்கின்றது. வாகனங்கள் சம்பந்தமான பயணங்களின் பொழுது கவன நிலைகள் அவசியம். வீட்டு உபயோக பொருட்கள்ல சின்ன சின்ன பழுதுகள், வாகனங்கள்ல பழுதுகள் இதெல்லாம் இருக்கக்கூடிய சூழல்கள் அதிகமானதாக இன்றைய தினத்தில் இருக்கிறது. இன்சூரன்ஸ் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்காக முயற்சிகள் எடுக்கிறீங்கன்னா இன்றைய தினத்துல செய்யலாம். அது போல உயில் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் குறித்த முயற்சிகள் இருந்தா அதை இன்றைய தினத்துல எடுத்து செய்யலாம்.
பூரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது இன்றைய தினத்துல கவன நிலைகள் அவசியமானதாக இருக்கிறது. இடையூறுகள், பிரச்சனைகள் இதெல்லாம் இன்றைய தினத்துல இருக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு டிகிரி படிக்கக்கூடிய மாணவர்கள் எல்லாம் இருக்கிறீங்க அப்படின்னா படிப்பு சார்ந்த விஷயங்கள்ல சின்ன சின்ன இடையூறுகள், பிரச்சனைகள் இதையெல்லாம் எதிர்கொள்ள வேண்டிய சூழல்கள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. ரேவதி நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது வீட்டுல சுப காரியங்கள் சார்ந்த பேச்சுவார்த்தைகள் நடக்கும். அதுல கவன நிலைகளோடு செயல்பட வேண்டிய அவசியங்கள் இன்றைய தினத்துல இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம்னு பார்க்கும் பொழுது லெமன் எல்லோ கலரை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் தட்சிணாமூர்த்தி வழிபாடு. நம்ம சேனல்ல சொல்லுகின்ற விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.